Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, இன்றைக்கி மல்லி சீரியலில் என்ன போயிட்டு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். ஆமாங்க, நம்ம விஜய் வந்துட்டு நம்ம மல்லிகிட்ட மொபைலில் ஒரு விஷயத்தை காட்டுறாருங்க. அதை பார்த்த உடனே மிரண்டுறாங்க. என்னென்னு பார்க்குறீங்க, நம்ம பாபு வந்துட்டு விஜய் அசிங்கமாக கேவலமாக திட்டி ஒரு வீடியோ அனுப்புகிறாருங்க. ஏன்னு பார்க்குறீங்களா? அரவிந்த் வந்து உண்மை தெரிஞ்சிச்சு இல்லையா, மல்லிக்கு இப்படி தான் கல்யாணம் ஆகிடுச்சு விஜய் கூட அப்படின்ற விஷயம் நம்ம அரவிந்துக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அரவிந்த் வந்துட்டு நம்ம பாபுவை பிடிச்சி அசிங்கமாக கேவலமாக கேட்க, உன்னை நம்பி தானே வந்தேன், நீ இப்படி ஏமாற்றிட்டே உன் தங்கச்சி என் தள்ள கட்டு, இன்னொருத்த முன்னாடி என் தள்ள கட்டலான்னு பார்த்தியே, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கருணா அப்படின்னு அனாவசியமாக பேசுகிறாருங்க. இதனால் டிப்ரெஷனுக்கு போன நம்மளோட பாபு சும்மா விடக்கூடாது, அந்த விஜய் விஜய் தான் பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஒரு வீடியோ அனுப்புகிறாரு. இதை நம்ம மல்லி காமிச்சிடுறாங்க. மல்லி காமிச்சோடனே மல்லி செம்ம காண்டா வராங்க. ஏன்னா இப்படிலாம் பண்ணுற பைத்தியமானா நீ, அப்படி இப்படின்னு டென்ஷன் ஆகி பேச இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு விஷயங்க என்னன்னு கேட்குறீங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். எனக்கு வீடியோ பேசணும்னு ஆசையாக தாங்க இருக்குது. ஆனால் இன்றைக்கி ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குங்க. என்னன்னே தெரியல, ஒரே மூட் அவுட்டாக இருக்குது. நான் கடைக்கு போயிட்டு ஒரு ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எக் ரைஸ் ஏதாவது வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் வீடியோ போடுறேங்க. ஒரே டிப்ரெஷனாக இருக்குது, என்ன பேசுறதுன்னு புரியல. வாழ்க்கையே வெறுப்பாக போயிட்டுருக்கு. என்ன வாழ்க்கைன்னே தெரியலைங்க. முன்னாடி போனால் உதைக்குது, பின்னாடி போனால் கடிக்குது. மாற்றி சொல்லிட்டல, பின்னாடி போனால் உதைக்குது, முன்னாடி போனால் கடிக்குது. விஜய் மல்லி வாழ்க்கை எப்படி போகுதுன்னு தெரில. என் வாழ்க்கை அதோட மோசமாக போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறதுன்னு புரியலைங்க. ஸோ சேட். பார்க்க தாங்க வெள்ளையும் சொல்லியுமா அழகாக இருக்கேன், பட் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில. எனக்கு தான் டிப்ரெஷன் பார்த்தா என் கூட பிறந்த என் பொறப்பு அதுக்கு மேலே கிடக்குதாங்க. பாருங்களேன், குரங்கு மாதிரி விழுந்துட்டு. வாடா வாடா கடைக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு வீடியோ போடலான்னு கூப்பிட்டான். சரிடா, அதை எல்லாருக்கும் சொல்லிட்டு வந்துடுறேன். நானும் டிப்ரெஷனில் தான் இருக்கிறேன். என் டிப்ரெஷன் அவங்க கூட ஷேர் பண்ணோம் இல்லையா. பார்க்க சிரிக்கிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் உள்ளுக்குள்ளே கொதிக்குதுங்க. அப்படியே ஆஃப் பாயில் மாதிரி கொதிக்குது. So sad of the moment. முஸ்கில், என்ன பண்ணுறதுனே புரியல. உங்களுக்கு இந்த மாதிரி டிப்ரெஷனுக்காண்டு ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. நான் போயிட்டு நல்ல சிக்கன் ரைஸோ இல்லை எக் ரைஸோ இல்லை தோசை இட்லி ஏதாவது நான் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு நல்ல சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு வந்துட்டு வீடியோ போடுறேன். ஓகே மக்களே, அதுவரை உங்களுடன் இருந்து விடைபெறுவது this is your Arul. Very depression of moment. Okay, tata, see you, bye.